நேர்களே, சர்வதேச அரங்கில் இந்தியா தற்பொழுது பல்வேறு தடங்கல்களை சந்திச்சுட்டு வர்ற மாதிரியான ஒரு சூழல் இருப்பதை பார்க்க முடிகிறது. இந்தியாவின் வெளியுறவு கொள்கையில் சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகள் தரப்பிலிருந்து கொஞ்சம் பகிரங்கமாகவே முன்வைக்கப்படக்கூடிய நிலையில தான் பிரதமர் நரேந்திர மோடி ஐந்து நாடுகளுக்கான பயணத்தை இன்று தொடங்கி இருக்கிறார். இந்த ஐந்து நாடுகளுக்கான பயணமானது எட்டு நாட்கள் நீடிக்க இருக்கிறது. ஸோ பிரதமருடைய இந்த சுற்றுப்பயணமானது தற்போதைய அரசியல் சூழல்ல எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்றது இங்க நம்ம பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. ஏன்னா இந்த பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூரா இருக்கட்டும், இது சம்பந்தமாக நம்ம அனுப்பிய குழுக்கள் ஒரு பக்கம், இதற்கு பதிலளிக்கும் விதமாக பாகிஸ்தான் தரப்பிலிருந்து அனுப்பப்பட்ட குழுக்கள் மறுபுறம், அதே நேரத்தில் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்பட்ட குழப்பம், அதனால் இங்கே ஏற்பட்ட பதற்றம்னு நிறைய சிக்கல்கள் இந்தியா டீல் பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. இதனாலவே இந்தியா தன்னுடைய நோ தன்னுடைய டார்கெட்டை வந்து இந்த மத்திய கிழக்கு, மேற்கத்திய நாடுகள் அப்படின்றத தாண்டி பலதரப்பட்ட சோர்ஸுக்கும் மாற்றிவிட வேண்டும் அப்படின்ற ஒரு பணியை கடந்த சில வருடங்களாகவே மேற்கொள்ளப்படுகிறது. ஐரோப்பா, மத்திய கிழக்கு, அமெரிக்கான்றதை தாண்டி மற்ற நாடுகளுக்கும் தன்னுடைய குடையை வந்து விரிவு செய்ய வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அமெரி இங்க இந்தியா தரப்பிலிருந்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில தான் இந்த ஐந்து நாடுகளுக்கான சுற்றுப்பயணமும் இருக்க போகிறது. ஸோ இன்று இந்தியாவிலிருந்து புறப்பட்ட பிரதமர் நரேந்திர மோடி கானா நாட்டுக்கு சென்று சேர இருக்கிறார். இன்று இரவு ஒரு எட்டரை மணி வாக்குல கானா நாட்டை ரீச் பண்ணிடுவாருன்னு சொல்றாங்க. அங்க ஜூலை இரண்டு மூன்று இரண்டு நாட்கள் அங்க இருக்க போகிறார். அங்க கானா நாட்டின் அதிபர் ஜான் மஹாமாவுடன் சந்திப்பு நடைபெற இருக்கிறது. இந்த சந்திப்புல நிறைய விஷயங்கள் பேசினாலுமே குறிப்பாக கானா நாட்டில் ஒரு தடுப்பூசி முனையத்தை இந்தியா அமைப்பதற்கான பேச்சுவார்த்தை ஏற்கனவே போயிட்டு இருக்கு. அதை பத்தின ஒரு தகவல் இந்த முறை வெளியாகும் அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருப்பதாகவும் சில வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். அதே நேரத்தில் கானா இந்த இடத்துல ஏன் முக்கியத்துவம் பெறுகிறதுன்னு பார்க்கும்போது இங்க பாருங்க, மேற்கு ஆப்பிரிக்க பகுதி இருக்கு இல்லையா, அதுல ஒரு முக்கியமான நாடாக கானா இருக்கிறது. ஏன்னா அதனுடைய இயற்கை வளங்கள் கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருக்கிறது. கானாவில இருந்து பாத்தீங்கன்னா இந்தியா முன்னூறு கோடி டாலர் என்ற அளவுல நம்ம வந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்கோம். அந்த முன்னூறு கோடி டாலர்ல இருநூத்தி பத்து கோடி டாலர் எது தெரியுமா? அந்த எழுபது சதவீதம் வெறும் தங்கம் மட்டுமே. தங்கம் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாடாக இங்க ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகள்ல கானாவும் ஒண்ணு. அங்க இருந்து நாம எந்த அளவுக்கு தங்கம் இறக்குமதி பண்றோன்றது கேட்கும் போதே ஆச்சரியமா இருக்கு. தங்கத்தோடு நிற்கல எண்ணெய் வளமும் அங்கு நிறைந்திருப்பதால எண்ணெயும் அங்கிருந்து இறக்குமதி செய்வதற்கான பணிகள் தொடங்கி இருக்கின்றன. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி மத்திய கிழக்குன்ற ஒரு பகுதியை மட்டுமே நாம சார்ந்திருக்காம மற்ற இடங்களுக்கும் நம்ம சோர்ஸ் மெயின்டைன் பண்றது வருங்காலத்திற்கு நல்லது என்ற அடிப்படையில் கானாவுடனான இந்த பேச்சுவார்த்தை, இந்த பயணமானது முக்கியத்துவம் பெறுகிறது. ஸோ கானாவில் இந்த பயணத்தை முடிச்சுட்டு அடுத்ததாக ட்ரினிடாட் அண்ட் டொபாகோ நாட்டிற்கு செல்கிறார் பிரதமர் மோடி. இங்க கரீபிய பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நாடாக இருக்கிறது. தென் அமெரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடாக இருந்தாலும் அங்க இந்திய வம்சாவளியினர் எக்கச்சக்கம். அந்த பகுதியில் நாற்பது சதவீதம் பேர் இந்திய வம்சாவளியினர் தான் இருக்காங்க. காலனி ஆதிக்க காலத்துல இங்க இருந்து கரும்பு வெட்டுதல் இந்த மாதிரியான கூலி தொழில்களுக்காக இங்கிருந்து கொண்டு செல்லப்பட்ட மக்கள் தற்பொழுது அங்க வந்து ஒரு ஒரு பேஸ் அமைச்சு இன்னைக்கு அந்த நாட்டுடைய பிரதமராக இருப்பதும் அதிபராக இருப்பதும் ஒரு இந்திய வம்சாவளியினர் அப்படின்றதும் இங்க நம்ம கண்டிப்பா குறிப்பிட்டே ஆகணும். சோ இங்க ட்ரினிடாட் அண்ட் டொபாகோல பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்த நாட்டுடைய உயரிய விருதான ஓஆர்டிடி, அதாவது Order of Trinidad Trinidad and Tobago அப்படின்ற அந்த விருதானது, உயரிய விருதானது வழங்கப்பட இருக்கிறது. அதுவும் இந்த பயணத்தின் ஒரு முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. அதை தொடர்ந்து இந்திய வம்சாவளி பிரதமரான கம்லா பெர்சாத் பிசேசாரோட சந்திப்பும் நடைபெற இருக்கிறது. நிறைய விஷயங்கள் வர்த்தகம் அதெல்லாம் தாண்டி நம்ம இந்தியர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவர்களுடைய வேர்கள் வந்து இங்கிருந்து தான் அங்க போய் செட்டில் ஆயிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் ஒரு கல்ச்சுரல் கனெக்ட் அப்படின்ற ஒரு விஷயமும் இந்த பயணத்துல முக்கியத்துவம் பெறுகிறது. ஸோ ட்ரினிடாட் அண்ட் டொபாகோல பயணத்தை முடிச்சுட்டு அடுத்ததாக போக இருக்கக்கூடிய நாடு அர்ஜென்டினா. அர்ஜென்டினா அதிபர் ஜேவியர் மிலேயுடன் சந்திப்பு நடைபெற இருக்கிறது. ஜூலை நான்கு ஐந்து இரண்டு நாட்கள் அர்ஜென்டினால பிரதமர் நரேந்திர மோடி இருக்க போகிறார். ஜேவியர் மிலே ஏற்கனவே பிரதமருக்கு இது சம்பந்தமான ஒரு இன்வைட் கொடுத்திருந்தார், எங்க நாட்டுக்கு நீங்க வரணும்னு. அதை தொடர்ந்து தான் இந்த பயண திட்டத்தில் அர்ஜென்டினா இணைக்கப்பட்டிருக்கு. லத்தீன் அமெரிக்காவில் இந்தியா தொடர்ந்து தற்பொழுது கொஞ்சம் ஆர்வத்தை அதிகமாகவே காட்ட தொடங்கியிருக்கு. அதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது பார்த்தீங்கன்னா அரிய வகை கனிமங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் தான். சில நாட்களுக்கு முன்னாடி செய்திகளில் கூட பார்த்துட்டு இருந்தோம், எப்படி சைனா வந்து ஒரு மொனோபொலியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க, ஏகாதிபத்தியத்தை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க இந்த அரிய வகை கனிமங்கள் பொறுத்த வரைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா. ஸோ இங்க லத்தீன் அமெரிக்கால அர்ஜென்டினாவுமே கூட இந்த மாதிரி அரிய வகை கனிமங்கள், குறிப்பாக லித்திய வந்து அதிகம் கிடைக்கக்கூடிய ஒரு நாடாக இருக்கிறது. நம்ம எப்படி இங்க ஆத்ம நிர்பர், இங்க உள்நாட்டில் தற்சார்பு இந்தியா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, உற்பத்தி துறையில் நாம பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இந்த மாதிரியான அரிய வகை கனிமங்கள், குறிப்பாக லித்தியம் நமக்கு இங்க அர்ஜென்டினால இருந்து அதிக அளவில் இறக்குமதி பண்ணோம்னா நமக்கு ஒரு சாதகமான சூழல் உருவாகும் உற்பத்தி துறையில் அப்படின்றதும் இந்த பயணத்தின் நோக்கமாக இருக்கிறது. குறிப்பாக ஷெல் எரிவாயுவும் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய ஒரு நாடாக அர்ஜென்டினா இருக்கக்கூடிய நிலையில இது சம்பந்தமான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஸோ அர்ஜென்டினால இரண்டு நாட்கள் முடித்துவிட்டு ஐந்தாம் தேதியே பார்த்தீங்கன்னா பிரேசிலுக்கு போறாரு பிரதமர் நரேந்திர மோடி. இந்த பயணத்தின் ஒரு முக்கிய கட்டமே பிரேசில் நாட்டிற்கான பயணம்தான். அங்க பிரிக்ஸ் சமிட்ல பங்கெடுக்க இருக்கோம் அப்படின்றதையும் தாண்டி பாதுகாப்புத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடன் கூட்டுறவு வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு அதீத ஆர்வம் தொடர்ந்து பிரேசில் தரப்பிலிருந்து முன்வைக்கப்பட்டே வந்தது. அது தொடர்பாக நிறைய பேச்சுவார்த்தைகளும் போயிட்டு இருந்தது. அந்த வகையில இந்தியாவிலிருந்து ஆகாஷ் ஏவுகணை அமைப்பு மற்றும் கருடா பீரங்கி அமைப்பு இரண்டையும் கொள்முதல் செய்வதற்கு விருப்பம் தெரிவித்திருக்கிறது பிரேசில். சோ அது சம்பந்தமான அறிவிப்பும் இந்த பயணத்தின் போது வெளியாகலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆகாஷ் ஏவுகணை அமைப்பெல்லாம் ஆபரேஷன் சிந்தூரின் போது பிரதானமாக உபயோகப்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் அமைப்புல ஒன்றாக இருக்கிறதுனால இந்த முறை பிரேசில் இதை எப்படியாச்சும் நம்மளுடைய ஆர்டிலரியில சேர்த்துக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் காட்டுவதாக தெரிவிக்கின்றனர் துறை வல்லுநர்கள். ஸோ அதனால இந்த பிரேசில் பயணம் முக்கியத்துவம் பெறுகிறது. அதோட சேர்த்து ஒரு அபிஷியலான ஒரு காரணம் என்னன்னா பிரிக்ஸ் சமிட், பிரிக்ஸ் உச்சி மாநாடு ரியோ டி ஜெனீரோல நடக்கிறது ஜூலை ஆறாம் தேதி. அந்த மாநாட்டில் பங்கேற்க இருக்கிறார் அப்படின்றது இங்க முக்கியத்துவம் பெறுகிறது. இதுல இந்த பயணம், இந்த பிரிக்ஸ் சமிட் ஏன் இங்க இன்னும் முக்கியத்துவம் பெறுதுன்னா, பெஹல்காம் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவிக்க போகிறது இந்த உச்சி மாநாடு. ஸோ இதுக்கு முன்னாடி நாம பார்த்த எஸ்சிஓ இருக்கட்டும், ஷாங்காய் கோஆபரேஷன் இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அதுல வந்து பெஹல்காம் பத்தி இல்லை அப்படின்றதுனால தான் நம்ம அதுல கையெழுத்து போடலை. பட் இப்போ இந்த பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பெஹல்காம்க்கு எதிரான கண்டனம் பதிவு செய்யப்பட இருக்கிறது. பட் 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 ஸ்டில் இதுல வந்து நமக்கு ரஷ்ய அதிபர் புத்தினும் சரி, இல்ல சீன அதிபர் ஜின்பிங்குமே இந்த உச்சி மாநாடுல கலந்து கொள்ளவில்லை அப்படின்றதும் இங்க கொஞ்சம் நமக்கு உறுத்தலான ஒரு விஷயமாவும் மாறி இருக்கு. அண்ட் எட் நம்ம உச்சி மாநாட்டில் இந்த இதை பிரகடனப்படுத்துறோம், இந்த கண்டனத்தை பிரகடனப்படுத்துறோம் அப்படின்றதே இங்க ரொம்பவே முக்கியமானதா இருக்கிறது. ஸோ அதனை தொடர்ந்து ஜூலை ஏழாம் ஏழாம் தேதி தனிப்பட்ட அளவில் அந்த நாட்டின் அதிபர் லூலா த சில்வா அவருடைய ஒரு சந்திப்பும் நடைபெற இருக்கிறது. இதனை தொடர்ந்து தான் நம்ம முன்ன பேசணும் இல்லையா, அந்த மாதிரியான ஒப்பந்தங்கள் பாதுகாப்பு துறைன்றதையும் தாண்டி விவசாயம், எரிசக்தி துறை சார்ந்த சில ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ பிரேசில் பயணத்தை முடித்துக்கொண்டு அடுத்ததாக ஜூலை ஒன்பதாம் தேதி நமீபியா நாட்டிற்கு வருகிறார் பிரதமர் நரேந்திர மோடி. முதல் நாள் பார்த்தோம்னா, அதாவது இன்னைக்கு அவர் போக போறது மேற்கு ஆப்பிரிக்க பகுதி, இன்னைக்கு பார்த்தோம்னா தெற்கு தெற்கு பகுதி ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நமீபியா நாட்டிற்கு ஒன்பதாம் தேதி பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அங்க அதிபர் நெட்டும்போவுடன் சந்தி சந்திப்பு மேற்கொள்ள இருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. இங்க இந்தியாவில் ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய யூபிஐ சேவை நம்முடைய அண்டை நாடுகளிலுமே கூட இப்ப பயன்பாட்டிற்கு வந்துட்டது. அதை நமீபாலை நமீபியாவிலையும் இந்த யூபிஐ சேவை விரிவாக்கம் செய்வதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சோ அது தொடர்பான ஒரு அறிவிப்பு இந்த முறை வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இணையும் போது கண்டம் தாண்டியும் நம்ம இந்தியாவுடைய சொத்தாக பார்க்கப்படக்கூடிய, அறிவுசார் சொத்தாக பார்க்கக்கூடிய யூபிஐ சேவை மற்ற கண்டங்களுக்கும் பரவுகிறது அப்படின்ற பட்சத்தில் இது நமக்கு ஒரு கூடுதல் பெருமையை மிக ஒரு தருணம்னு சொன்னா அது மிகையாகாது. அதே மாதிரி இன்னொன்னு முக்கியமா சொன்னா, மேற்கு ஆப்பிரிக்கால கானால இருந்து எப்படி தங்கத்தை அதிக அளவில் கிடைக்கும் அப்படின்னு சொல்றனோ, அதே மாதிரி நமீபியால பாத்தீங்கன்னா வைரம் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய ஒரு நாடாகவும் இருக்கிறது. ஆனா என்னன்னா, நாம இப்ப வரைக்கும் நமீபியா கிட்ட இருந்து வைரத்தை நேரடியா வாங்குறதில்ல. இங்க இருந்து ஐரோப்பால, குறிப்பா லண்டன் மாதிரியான இடங்களுக்கு போய் அங்கிருந்து ஒரு இடைத்தரகர்கள் மூலமா தான் இங்க இந்தியாவுக்கு வைரம் வருது. குறிப்பாக உங்களுக்கு தெரியும், குஜராத்ல சூரத்ல வந்து வைரம் வந்து எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு தொழிலாக இருக்கிறது, வைரம் பட்டை திட்டுதல் இந்த மாதிரியான விஷயங்கள். சோ இந்த வைர வியாபாரம் நேரடியாக நமீபியாவுக்கும் இந்தியாவுக்கும் ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. அதுவும் இந்த முறை கனியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக யுரேனியம், இந்த அரிய புவிசார் கனிமங்கள் சொன்னோம் இல்லையா, அதுதான் அர்ஜென்டினாலையும் நம்ம வந்து கேட்டிருக்கோம். அதே மாதிரி இங்க நமீபியாலையுமே கூட இந்த யுரேனியம் அப்படின்றது இங்க பிரதானமாக இருக்கிறது. இது இல்லாம லித்தியம், கோபால்ட் மாதிரியான கனிமங்களும் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய ஒரு பகுதியாக நமீபியா இருக்கிறது. ஸோ நமக்கு யுரேனியம், லித்தியம் இந்த மாதிரியான அரிய வகை கனிமங்களை நேரடியாக இறக்குமதி செய்வதற்கான ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பா யுரேனியம் போது சில சிக்கல்கள் இருக்கும். கடந்த பத்து வருடங்களாகவே இது தொடர்பான பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. இது ஒரு இந்த பயணத்தின் போது இது முழுமை பெறும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. சோ இந்த எட்டு நாள் பயணத்தை முடித்துக் கொண்டுதான் பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் இந்தியாவுக்கு திரும்ப இருக்கிறார். But still at the end of the day பார்த்தோம்னா சர்வதேச அளவில் நம்மளுடைய வெளியுறவு கொள்கை சில நாடுகளுடன் ஏற்ற இறக்கம் அப்படின்னு இருந்தாலுமே புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதில் தொடர்ந்து இந்தியா முனைப்பு காட்டிக் கொண்டே தான் வருகிறது. அந்த வகையில தற்பொழுது பிரதமர் மோடியுடைய இந்த எட்டு நாள் பயணம் இங்க கரீபிய பகுதி, தென் அமெரிக்க பகுதி, இங்க அதே மாதிரி மேற்கு ஆப்பிரிக்கா மற்றும் ஒட்டுமொத்த ஆப்பிரிக்கன் அந்த கவுன்சில் இருக்கு இல்லையா, வர்த்தக மண்டலம் இருக்குல்ல, அது எல்லாத்திலுமே கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கமாக கொண்ட பயணமாக இருக்கிறது. இதற்கான வாசலாகத்தான் இந்த பயணங்கள் அமைய இருப்பதாக வெளியுறவுத்துறை தரப்பிலிருந்தும் சொல்லப்பட்டிருக்கிறது.